திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி என்.எஸ்.செல்வா மகாலில் ஆசியன் மெடிக்கல் அகாடமியின் 19-ஆவது பட்டயமளிப்பு விழா மற்றும் விருதுகள் வழங்கும் விழா முகமது இஸ்மாயில் நினைவு அறக்கட்டளை தலைவர் டி.எம்.பீர்முகமது தலைமையில் நடைபெற்றது. ஆசிரியை ஜாய் ஜான்சிராணி முன்னிலை வகித்தார். ஆசியன் நிறுவன நிறுவனர் மற்றும் இயக்குனர் பி. ரஹமத்துல்லா அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 65 மாணவர்களுக்கு பட்டயங்கள் மற்றும் விருதுகளை வழங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் விழா பேருரை ஆற்றினார். மேனாள் சுகாதார நலப்பணிகள் இணை இயக்குனர் டாக்டர் எஸ். குமார், செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி சிறுநீரகத்துறை பேராசிரியர் டாக்டர் எஸ். சுதாகரன், அரசு மகளிர் சிறப்பு மருத்துவர் டாக்டர் ஆர். முனுலட்சுமி, என்.எஸ். மருத்துவமனை டாக்டர் கே. செல்வமுத்துக்குமாரசாமி, ஸ்ரீ கோகுலகிருஷ்ணன் கிளினிக் டாக்டர் கோசு கோகுலகிருஷ்ணன், டாக்டர் ரா. ஹாரூன் ரஷீத் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு அன்னை தெரசா விருது, காமராஜர் விருது, சிராஜுல் மில்லத் விருது, ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது, கல்பனா சாவ்லா விருது, டாக்டர் அப்துல் கலாம் விருது, அன்னி பெசன்ட் அம்மையார் விருது, சாதனையாளர் விருது, சிறந்த ஆசிரியர் விருது மற்றும் சிறந்த மாணவர் விருது ஆகியவற்றை விழாவின் சிறப்பு அழைப்பாளர்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நகர திமுக செயலாளர் ஏ. தயாளன், நகரமன்ற துணைத் தலைவர் அன்னை கா. சீனிவாசன், மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மதன்குமார், கோல்டுலீஃப் எக்ஸ்னோரா வந்தவாசி செயலாளர் கௌரி வெங்கடேஷ், மாணவர்கள், பத்திரிகையாளர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக ஆசியன் இன்ஸ்டிடியூட் தாளாளர் ரா. ஆசியா பர்வீன் நன்றி கூறினார்.
ஏற்படுத்தி ஒரு செவிலியர் பொறுப்பு நீங்க சொன்ன எல்லாம் தேர்ந்தெடுக்கிறது ஒரு சிறப்பு. நீங்க நினைச்சா ஒரு வெவ்வேறு வேலைக்கு போயிருக்கலாம், ஒரு கேட்டரிங் போயிருக்கலாம், இல்ல டிப்ளமோ எவ்வளவு படிப்பு இருக்கு. அரபு சொல்லிலே ஒன்று சொல்லுவார்கள், God have a mercy on him. ரஹமத்துல்லாஹ் என்பது அல்லாஹ்வின் கருணை என்று ஒரு அரபு சொல்லிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை ஏதோ என்னுடைய சக்தி, என்னுடைய தாய் தந்தையர் செய்த புண்ணியம், என்னுடைய உழைப்பு, இந்த இயக்கத்திலே கோகுல்தாஸ் கிளைக்கழக செயலாளராக பிரதிநிதிகளாக கொண்டு தொட்டு என்னோ ஏதோ என் மனசாட்சிக்கு நான் ஒழுக்கமாக இருந்த காரணத்தினால்தான் ஒழுக்கம் என்னை இங்கு கரையேற்றிருக்கிறது என்பதை இந்த மாணவர் ஒரு மனிதனை படிப்பு மட்டும் உயர்த்திவிடாது, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமானால் படிப்பு இங்கே அமர்ந்திருக்கின்ற டாக்டரை வேணால் உயர்த்திருக்கலாம், மெத்தபடி அவர் பேரே எல்லாம் பட்டதாரி பட்டதாரி போகணும். அப்படி இருந்தால் இங்கே கோகுல்தாஸ் சொன்ன பேரறிஞர் அண்ணா, பெரியார், தந்தை பெரியார், கலைஞர் வந்தவர்கள் தான் இன்னைக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஏழை மாணவன் கூட இந்த பட்டத்தை பெறுகிறார்கள் என்றால் இது பெரியார் தானே காரணம், கலைஞர் தானே காரணம், இன்னைக்கு அம்பேத்கர் தானே காரணம்.
நீங்க ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா ராமசாமி உடையார், முனுசாமி கவுண்டர், சலீம் பாய், கோனேரி பிள்ளை, இப்படி எல்லாம் ஜாதி பெயரை அடக்கி ஒரு காலங்கள்லாம் உண்டு. நீங்க பட்டம் பெற்றவர்கள் ஜாதிகள்லாம் போய் Munusamy MABL, Rahmatullah MBBS, doctor Sudhakar MBBS என்று இந்த பட்டங்களை ஜாதி ஒழிப்பை பண்ணியது மறைமுகமாக என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.